ஒரு மணி நேரம்.
டெல்லியில் CBI விசாரணைக்கு ஆஜராகி இருக்கிறார் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, விவரங்கள்.
இரண்டாம் நாள் விசாரணைக்காக தற்பொழுது CBI தலைமை அலுவலகத்திற்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஆஜராகியுள்ளார். நேற்று மாலை டெல்லி வந்தடைந்த அவர் சிபிஐனுடைய கரூர் விவகாரம் தொடர்பான விசாரணைக்காக அவர் ஆஜராகுவதற்கான ஒரு அந்த விலக்கு என்பது கடந்த முறை வழங்கப்பட்டிருந்த அந்த விலக்கை எடுத்து தற்பொழுது 19ஆம் தேதி இன்று ஆஜராவதற்காக அவர் தற்பொழுது CBI அலுவலகத்திற்கு வந்துள்ளார். குறிப்பாக பல்வேறு கேள்விகள் என்பது இன்று மீண்டும் CBI அதிகாரிகளால் விசாரணை அதிகாரி சுனில்குமார் தலைமையிலான குழுவானது அவரிடம் இன்று விசாரணை நடத்த உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே கரூர் மாவட்ட SP, மாவட்ட ஆட்சித்தலைவர், ADSP மற்றும் DGP Davidson Devasirvatham மற்றும் IG Nirmalkumar Joshi ஆகியோரிடம் பெறப்பட்ட தகவல்கள் அடிப்படையிலான ஒரு கேள்விகள் என்பது இன்றைய விசாரணையின் பொழுது விஜயிடம் முன்வைக்கப்படும் என்ற ஒரு தகவலையும் CBI ஆனது தெரிவித்திருக்கிறது. அதற்காக அவர் தங்கியிருந்த தாஜ்மஹால் ஹோட்டலில் இருந்து புறப்பட்டு தற்பொழுது நேரடியாக சிபிஐனுடைய தலைமை அலுவலகம் அமைந்திருக்கக்கூடிய CGO complex பகுதிக்கு அவர் வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்னும் சற்று நேரத்தில் அந்த ஒரு அடையாள அட்டைகள் சரிபார்ப்பு உள்ளிட்ட ஃபார்மாலிட்டி அனைத்துமே முடிந்த பிறகு நேரடியாக அவர் விசாரணை அறைக்கு அழைத்து செல்லப்பட்டு அதன் பிறகு விசாரணை அதிகாரப்பூர்வமாக தொடங்க உள்ளது. குறிப்பாக கடந்த 12ஆம் தேதி விசாரணையின் பொழுது அவருடைய அந்த கருத்துக்கள் என்பது வாக்கு மூலமாக பதிவு செய்யப்பட்ட நிலையில் இன்று ஒரு இன்வெஸ்டிகேஷன் அல்லது ஒரு இன்ட்ராகேஷன் அடிப்படையிலான ஒரு கேள்விகள் என்பது முன்வைக்கப்பட்டு அதற்கு விஜய் விளக்கம் அளிக்கும் வகையிலான ஒரு நடைமுறைதான் இன்று தொடரும் என்றும் CBI அதிகாரிகள் தரப்பில் கூறப்பட்டது. அதற்காக பலத்த பாதுகாப்பும் சிபிஐயினுடைய தலைமை அலுவலகம் அமைந்திருக்கிற அந்த பகுதியில் போடப்பட்டுள்ளது. கடந்த முறையும் பல்வேறு டெல்லி காவல்துறை அதிகாரிகள் மட்டுமல்லாமல் CRPF படை வீரர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட நிலையில் இந்த முறையும் அது போன்ற பாதுகாப்பு என்பது அங்கு விதிக்கப்பட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. தற்பொழுது சற்று நேரத்தில் அதிகாரப்பூர்வ விசாரணை தொடங்கும் நிலையில் அந்த விசாரணை என்பது சுமார் 5 மணி நேரங்களுக்கும் மேலாக நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
சுசித்ரா, கடந்த 12ஆம் தேதி 6 மணி நேரம் விசாரணை நடத்தப்பட்டது. அதில் அவர் அளித்த பதில்கள் வாக்குமூலமாக பெறப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் குறுக்கு விசாரணை என்பது நடைபெறும் என்று தெரிவித்தீர்கள். இந்நிலையில் இன்று நடைபெறும் விசாரணை இறுதி விசாரணையாக அமையுமா அல்லது இது இன்னும் சில நாட்களுக்கு தொடர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளதா?
சிவரஞ்சனி, இன்றைய விசாரணையை பொறுத்த அளவில் CBI அதிகாரிகள் ஒரு 2 நாட்களுக்கு தேவையான விசாரணை என்பது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் அதிகாரிகள் தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக இன்று மற்றும் நாளை ஆகிய 2 நாட்கள் இந்த விசாரணை நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் CBI வட்டாரத்தில் கூறப்படுகிறது. அவருடைய பதில்கள் குறிப்பாக